என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள ராமநாதன் குப்பம் கிராமத்தில் தலித் குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள கோவில் எதிர்ப்புறத்தில் அரசுக்கு சொந்தமான இடம் உள்ளது. இந்த இடத்தை பாலமுருகன் மற்றும் முருகேசன் ஆகியோர் அவர்களுக்கு சொந்தமான இடம் என்று ஆக்கிரமிப்பு செய்து உள்ளனர். எனவே அந்த பகுதி தலித் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வேண்டும் என சிதம்பரம் சார் ஆட்சியரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்மொழி அவர்களின் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ராமநாதன் குப்பம் முகாம் நிர்வாகிகள் செந்தில், ஸ்ரீதர், சிலம்பரசன், சதீஷ், கனகராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர். தருமபுரி மேற்கு மாவட்டம் அரூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் ஜே காதர் பாஷா தலைமையில் டாக்டர் அப்துல் மாலிக் வரவேற்பில் அரூரில் 21ஆம் ஆண்டு ரமலான் நோன்பு திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் பாவரசு, தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்செல்வன், மாநில அமைப்பு செயலாளர் கோவிந்தன், மாநில துணை செயலாளர் மதுரை கனியமுதன், மண்டல செயலாளர் தமிழன்பர், மண்டல துணை செயலாளர் ஜாஃபர் அலி, மாவட்ட செயலாளர்கள் பாண்டியன், கருப்பண்ணன், காஜா மைதீன், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் ஜானகிராமன், ஜெயந்தி, அழகரசன், குப்புசாமி, ராமசாமி, அப்பாஸ் காலம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, ஒன்றிய, நகர முகாம் பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தனியார் உணவகத்தில் இஃப்தார் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை சார்பாக மாநில துணை செயலாளர் ரியாஸ்கான் தலைமையில் நடைபெற்ற இதில் அனைத்து கட்சி பிரமுகர்கள் மற்றும் அனைத்து சமுதாய மக்கள் பங்கேற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக சபீர் அகமது, ரியாபுதீன், சர்முதீன், ரஃபீக், வாஷித் சலீம், தொகுதி துணை செயலாளர்கள் தமிழ் தென்றல், மண்டல செயலாளர் அறிவழகன், உமாகாந்தன், செங்குட்டுவன், பெருமழுதி தேவேந்திரன், ஆசைவளவன் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாநகராட்சி 23வது வட்டம் ஆதி திராவிடர் மக்கள் வசித்து வரும் நேதாஜி நகர் பகுதியில் 4 தலைமுறைகளாக 70 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, மின் அட்டை, மாநகராட்சிக்கு உரிய வரி செலுத்தியும் பட்டா இல்லாமல் இருக்கின்றனர். கடந்த பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி ஆட்சேபனையற்ற இடங்களுக்கு பட்டா வழங்கலாம் என்று முதலமைச்சர் அறிவித்து இருந்தார். அதன் அடிப்படையில் நேதாஜி நகர் மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கிட வேண்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் மாநகர மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதி ஆதவன் தலைமையில் மக்கள் குறை தீர்க்கும் நாளில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வன் மோகன் அவர்களிடம் கோரிக்கை மனு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், நகர செயலாளர் பாலாஜி, நகர பொருளாளர் வினோத்குமார், மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன், வாலாஜாபாத் நகர செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் சிலம்பரசன், ஒன்றிய துணை செயலாளர் ஆட்டோ பாட்ஷா, 28வது விசிக வட்ட செயலாளர் திருவீதி பள்ளம் சதீஷ் மற்றும் 23வது விசிக வட்ட செயலாளர் வழக்கறிஞர் அருண், நிர்வாகிகள் தினேஷ்குமார், திருநாவுக்கரசு, விஜயகுமார், சரவணன், கார்த்தி உள்ளிட்ட நேதாஜி நகர் முகாம் நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் தனியார் ஓட்டலில் இஃப்தார் நிகழ்ச்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை சார்பாக மாநில துணை செயலாளர் ரியாஸ்கான் தலைமையில் நடைபெற்றது. இதில் அனைத்து கட்சி பிரமுகர்கள் மற்றும் அனைத்து சமுதாய மக்கள் பங்கேற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக சபீர் அகமது, ரியாபுதீன், சர்முதீன் ரஃபீக், வாஷித் சலீம், தொகுதி துணை செயலாளர் தமிழ் தென்றல், மண்டல செயலாளர் அறிவழகன், உமாகாந்தன், செங்குட்டுவன், பெருமழுதி தேவேந்திரன், ஆசிபுலவன் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர், பொதுமக்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மதுரை திருமங்கலம் அருகே உரப்பனூர் VAO Muthupandi கொலை செய்யப்பட்டதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் திருமங்கலத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் உரப்பனூர் VAO முத்துப்பாண்டியை படுகொலை செய்தவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வலியுறுத்தியும், நெல்லையில் 12ஆம் வகுப்பு மாணவர் மீது தாக்குதல், சிவகங்கையில் புல்லட் ஓட்டிய வாலிபர் மீதான தாக்குதல் ஆகிய குற்ற செயல்களில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்ய வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் திருமங்கலத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருமங்கலம் ராஜாஜி சிலை அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் காளிமுத்து தலைமை வகித்தார். இதில் ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணியன், மாநில துணை செயலாளர் கலைசெல்வன், மாவட்ட பொருளாளர் அகிலன், சிந்தனை வல்லவன், மாரியப்பன், ஆற்றரசு எல்லாளன் உள்ளிட்ட பலர் பங்கேற்று கண்டன உரையாற்றினர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட துணை செயலாளர் ப. அமுதவாணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மேல வளவு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்திலே சாவு கண்ட போராளிகள் அனைவருக்கும் வீர வணக்கம். தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. படுகொலை நடக்கிறது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதி பெரும்பாக்கம் கிராமத்தில் நில உச்ச வரம்பு சட்டத்தின் கீழ் அரசுடைமையாக்கப்பட்ட நிலத்தினை பொதுமக்களுக்கு மனைப்பட்டாவாக பிரித்துக் கொடுக்க வேண்டும் என்ற நீதிமன்ற உத்தரவை காலதாமதம் படுத்தாமல் அமல்படுத்த வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் ஐயா கரிகாலன் தலைமையில் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் வீராணம், ஆற்றலரசு, சேரன் ஆகியோர் முன்னிலையில் மனு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வின் போது மாவட்ட செய்தி தொடர்பாளர் தமிழேந்தி, மண்டல துணை செயலாளர் கலியனூர் ரணியன், மாநில துணை செயலாளர் பாவனன், பெரும்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜாங்கம், ஒன்றிய செயலாளர் இளவரசு மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் விடுதலை செல்வன், சந்திரசேகர், ஜெயக்குமார், ஞானவேல், அருள்ஜோதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மீனாட்சிபுரம் மகபூபாலயம் பள்ளிவாசலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சமூக நல்லிணக்க இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் இளைய கௌதமன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் காரைக்குடி புறநகர ஒருங்கிணைப்பாளர் ராஜா முகமது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் பாவலன் மற்றும் விசிக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.